கண்ணீர் வடிகிற அளவிற்கு உள்ள நம்முடைய பலஸ்தீன், இப்ப கசாவுடைய மக்கள் எவ்வளவு மிக கொடூரமான ஒருவித தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிற ஒரு அப்பாவி மக்களாக கண்ணிமிக்கவர்களே. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் ஸ்டார்வேஷனல் என்ஜினியரிங் என்கிற ஒருவித பட்டினி துறை, பட்டினி பொறியியல் என்கிற ஒரு யுக்தியை கையில் எடுத்திருக்கிறார்கள். பசி பொறியியல் என்கிற ஒரு துறை. எப்படி ஒரு காலகட்டத்துல பல்வேறு ஏவுகணைகள், அணு ஆயுதங்கள் என்று அந்த அணு வைத்திருந்த அந்த இஸ்ரேல் இன்றைக்கு உணவுகளை தடை செய்து, பல்வேறு அடிப்படை மருந்து பொருட்களை தடை செய்து அந்த மக்களை இன அழிப்பு செய்கிற ஒருவித யுக்தியை கையில் எடுத்திருக்கிறார்கள் கண்ணிமிக்கவர்களே. இதே இந்த யுக்தி பல நாடுகள் முன்னாலேயே இந்த யுக்தியை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி நாலுல ஹிட்லருடைய ஜெர்மனி, நாஜி ஜெர்மனி, அவர்கள் யூதர்களுக்கு எதிராக, பல்வேறு பொதுமக்களுக்கு எதிராக கையில் எடுத்த ஆயுதம் இந்த பட்டினி என்கிற ஒரு ஆயுதம். எத்தியோப்பிய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தஞ்சுல அந்த எதிரிகளுக்கு எதிராக அவர்கள் கையில் எடுத்த ஆயுதம் உணவை தடை செய்து பசி பட்டினியாக்கி அவர்களை ஈவிரக்கம் இல்லாமல் கொன்றொழிப்பது. அதே வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இந்த கடந்த காலங்களில் இஸ்ரேல் இந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறது கண்ணிமிக்கவர்களே. எந்த அளவுக்கு புள்ளி விவரம் சொல்வது அப்படின்னு சொன்னா, பசி பட்டினியால் மாத்திரமே இறந்தவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பதை தாண்டுகிறது. குழந்தைகள், பெண்கள் உட்பட போதிய உணவில்லாமல் பல நாட்கள் பசி பட்டினி. அல்லாஹ்வின் அருளால் நாம் நிறைய அல்லாஹ்வின் நியமத்துகளை அனுபவிக்கிறோம், ஆனால் நன்றி செலுத்துவதில்லை. இப்போ ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் பல நாட்கள் பசியிலும் பட்டினியிலும் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் கண்ணிமிக்கவர்களே. கொத்து கொத்தாக மக்கள் மடியக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னொரு புள்ளிவிவரம் சொல்லுகிறது, இதுவரைக்கும் இறந்த அந்த கசா முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரத்தை தாண்டுகிற அளவிற்கு எண்ணிக்கை. இவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்களை காவு கொண்டதற்கு பின்னாலும் கூட இன்னமும் அவர்களின் கொடூர தாக்குதல் குறையவில்லை கண்ணியம் கண்ணிமிக்கவர்களே. ஒரு பக்கம் பட்டினி, பசி பட்டினி, இன்னொரு பக்கம் கொடூர தாக்குதல். இப்ப இருமுனை தாக்குதலை போல அந்த மக்கள் துன்பப்படுகிற ஒரு நிகழ்வு கண்ணிமிக்கவர்களே. ஒரு பக்கம் ஏவுகணைகளால் தாக்குதல்களால் சரிந்து கிடக்கிற கட்டிடங்கள், இன்னொரு பக்கம் நிலை குலைந்து உள்ளம் இடிந்து போயிருக்கிற அப்பாவி மக்கள் கண்ணிமிக்கவர்களே. சுருக்கமாக சொல்லுவதானால் இந்த பூலோகத்தின் நரகம் என்று சொல்லுகிற அளவிற்கு மிக மோசமான பாதிப்புகளுக்கு உள்ளாக இருக்கிற ஒரு நகரமாக அந்த கசாவுடைய நகரத்தை பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே. இப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு பக்கம் நிரம்பி வழிகிற மருத்துவமனைகள், நோயாளிகளால், ஊனமுற்றவர்களால், பாதிக்கப்பட்டவர்களால், இன்னொரு பக்கம் சிகிச்சைக்கு சரியான மருந்து மாத்திரைகள் இல்லாமல் தவிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே. இன்னொரு பக்கம் மக்கள் ஆங்காங்கே உணவு தட்டுகளை ஏந்தி கொண்டு ஒருவேளை உணவு கிடைக்காதா என்று கையேந்தி திரிகிற சூழ்நிலைகளை பார்க்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. ஆனாலும் இவ்வளவு நிகழ்வுகளுக்கு பின்னாலும் அரபு நாடுகள் தொடங்கி ஒட்டுமொத்த உலகமும் ஒரு சில நாடுகளை தவிர ஒரு உலக அளவிலான ஒரு மிக மோசமான ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிற போது உலகின் பதில் மௌனம் என்பதை தவிர வேறில்லை. கண்ணியமிக்கவர்களே, ஐநா சபை சொல்லுகிறது, தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறது. கசாவிற்கு வெள்ளம் போன்ற உதவிகள் தேவைப்படுகிறது, வெள்ளம் போன்ற பேருதவிகள் தேவைப்படுகிறது. ஆனால் எங்களால் செய்ய முடிந்தது சிறிய ஸ்பூன் அளவுக்கு உதவிகள் என்று சொல்லுகிற அளவிற்கு கண்ணியமிக்கவர்களே யோசித்து பார்க்கிறோம். அந்த மக்களின் துயர் நீங்குவதற்காக, மீண்டும் அங்கே ஒருவித மகிழ்ச்சி சூழ்நிலை திருப்புவதற்காக, ஒருவித அமைதியான நிலைமை ஏற்படுவதற்காக துவா ஒப்புக்கொள்ளப்படுகிற இது போன்ற தருணங்களை பயன்படுத்தி நிறைய நாம் மன ஓர்மையோடு அல்லாஹ்விடத்திலே துவா செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அணிமிக்கவர்களே, இந்த சொல்ல போனால் இந்த அரஃபாவுடைய